என்னையும் பணிகொண்டு என்னுள்ளே நிரம்ப மன்னிய கருணை மழை பொழி மழையே உளம் கொளும் எனக்கே உவகைமேல் பொங்கி வளங்கொள கருணை மழை பொழி மழையே. நலந்தர உடல் உயிர் நல் அறிவு எனக்கே மலர்ந்திட கருணை மழை பொழி மழையே. தூய்மையால் எனது துரிசெல்லா நீக்கி நல்வாய்மையால் கருணை மழை பொழி மழையே. வெம்மல இரவது விடி தருணம் தனில் செம்மையில் உதித்துளம் திகழ்ந்த செஞ்சுடரே. திரையெல்லாம் தவிர்த்து செவியுற்று ஆங்கே வரையெல்லாம் விளங்க வயங்கு செஞ்சுடரே. அலகிலா தலைவர்கள் அரசு செய் தத்துவ உலகெல்லாம் விளங்க ஓங்கு செஞ்சுடரே. முன்னூறு மல இருள் முழுவது நீக்கியே என்னுள்ள வரைமேல் எழுந்த செஞ்சுடரே. ஆதியும் நடுவுடன் அந்தமும் கடந்த ஜோதியாய் என்னுளம் சூழ்ந்த மெய்ச்சுடரே. உள் ஒளி ஓங்கிட உயிர் ஒளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலே.